வணக்கம். கைலாஷ் மானசரோவர் யாத்திரையை மீண்டும் தொடங்க இந்தியாவும் சீனாவும் முடிவு செய்துள்ளதாக மிக முக்கியமான செய்தி ஒன்று தற்போது வெளியாகியுள்ளது. 2020ஆம் ஆண்டு முதல் நிறுத்தப்பட்ட யாத்திரையை மீண்டும் தொடங்குவது என்று வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி மற்றும் சீன வெளியுறவுத்துறை மந்திரி வாங் யி இடையே நடந்த பேச்சுவார்த்தையில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதோடு இரு நாடுகளுக்கும் இடையே விமான சேவையை மீண்டும் தொடங்கவும் ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளது. அக்டோபர் 2024 ரஷ்யாவில் நடந்த பிரிக்ஸ் மாநாட்டில் பிரதமர் மோடியுடன் சீன அதிபர் ஷி ஜின்பிங் சந்தித்து பேசியிருந்தார். அன்றைய சந்திப்பில் எல்லை மோதல்களால் மோசமடைந்துள்ள இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவை மேம்படுத்துவது தொடர்பான விஷயங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து 4 ஆண்டுகளுக்கு முன்பு நிறுத்தப்பட்ட kailash mansarovar யாத்திரையை மீண்டும் தொடங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. 2020இல் கோவிட் பரவலால் பயணம் இடைநிறுத்தப்பட்டது. பின்னர் கால்வானில் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பகுதியில் ஏற்பட்ட மோதல் இரு நாடுகளுக்கு இடையேயான உறவை மேலும் மோசமாக்கியது. பலகட்ட உயர்மட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு எல்லையில் அமைதி திரும்பி இரு நாடுகளும் தங்கள் படைகளை திரும்ப பெற்றன. அதன் பின்னர் தூதரக உறவுகளை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. kailash mansarovar யாத்திரை 2025 கோடையில் மீண்டும் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பயணத்தை எளிதாக்குவது குறித்து இரு நாடுகளும் விவாதித்து முடிவெடுக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையே தூதரக உறவுகள் நிறுவப்பட்டதன் 75வது ஆண்டு நிறைவை பொதுமக்களிடையே பரஸ்பர நம்பிக்கையை மீட்டெடுக்க பயன்படுத்தவும் கூட்டத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளது. 75வது ஆண்டு விழாவையொட்டி இரு நாடுகளும் இணைந்து பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்ய உள்ளன. ஆறுகள் மற்றும் அது தொடர்பான நீரியல் தகவல்கள் மற்றும் பிற ஒத்துழைப்பை மீண்டும் தொடங்குவது குறித்து உயர்மட்ட கூட்டமும் விரைவில் நடைபெறும். அதற்காக இந்தியா சீனா நிபுணர்கள் மாநாட்டை நடத்தவும் சீனா ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் இரு நாடுகளும் உறவுகளை வலுப்படுத்தவும் மக்களிடையேயான உறவை மேம்படுத்தவும் ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்தியாவின் எல்லைப் பகுதியில் அணை கட்ட அனுமதி அளிக்கப்பட்டுள்ள நிலையில் நதிகள் தொடர்பான பிரச்சினைகள் குறித்த விவாதத்திற்கு தயாராக உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. பிரம்மபுத்திரா ஆற்றில் 137 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவில் உலகின் மிகப்பெரிய அணை கட்டப்பட உள்ளது. சீனாவின் இந்த புதிய நடவடிக்கை இந்தியாவிற்கும் வங்கதேசத்திற்கும் பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது என்பது ஒரு உண்மையாகும். பிரம்மபுத்திரா நதி அருணாச்சல் பிரதேசத்திற்கு திரும்பும் இமயமலை தொடர்களில் உள்ள ஒரு பெரிய பள்ளத்தாக்கு அருகே இந்த புதிய அணை கட்டப்பட உள்ளது. இந்த அணை இந்தியாவிற்கு பல்வேறு வகையில் சவாலாக அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. பிரம்மபுத்திரா நதியில் தண்ணீர் வருவதை கட்டுப்படுத்தும் திறனை சீனா பெறுவதுடன் மோதல் ஏற்படும் பட்சத்தில் இந்திய எல்லையை நோக்கி அதிக அளவிலான தண்ணீரையும் சீனாவால் திறந்துவிட முடியும்.